சார். இது வந்தவாசிக்கு முன்னாடி இந்த இடம் பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட்டு சார். மருதாடுன்ற வில்லேஜ். பக்கத்தில் வீடுலாம் இருக்கும். அது கோவில், டேங்க்கு. இந்த மண் ரோடு தான். அந்த வில்லேஜ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக மண் ரோடு இது. அந்த ஒரு வீடு தெரியுது பாருங்கள், மெத வீடு. அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக வரணும். ஒரு 500 மீட்ருக்கிட்ட இருக்கும். சைட்டு வந்து இதுலேருந்து ஆரம்பிக்குது சார். இந்த சவுக்கு தோப்பு இருக்குல்ல, இந்த மரம், அங்கே தான் சர்வீஸு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. இது ஃபுல்லாக நம்ம சைட்டு இடம். இது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிங்கத்த முள் இருக்குல்ல, அது வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வரும். அது அப்படியே பேக் சைட்லேயும் போகுது இடம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட்டு. இது வந்து வந்தவாசி மெயின் ரோடுக்கு அப்படியே பேக் சைடு சார். பைபாஸ் பின்னாடி தான் இருக்குது. நான் காமிக்கிறேன் இருங்க. ரோட்டில் வந்துட்டு ஏதாவது பஸ் போகிறப்ப காமிக்கிறேன். அங்கே கார்லாம் தூரமாக தெரியுது இல்லை சார், அது போகுது இல்லை காரு, அதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்தவாசிக்கு போகிற மெயின் ரோடு பைபாஸு. அந்த பைபாஸ் அப்படியே பேக் சைடில் தான் இந்த சைட்டு இருக்குது. வந்தவாசி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்ரு இது ஜங்ஷனில் இந்த இடம் வந்துடும் சார். இங்கே மண் ரோடு மாட்டிங்கன்னா ஒரு 400 மீட்டர்லேருந்து 500 மீட்ரு இருக்கும் சார். இங்கே தான் கிணறு சர்வீஸ் சார், செட்டு இருக்குது.